எக்ஸ்ட்ரூஷன் மேனுஃபேக்சரிங் அசோசியேஷன் ஓட ஸ்ட்ரென்த், what we are, நாங்கள் என்ன கேப்பபிள் இருக்கோம், நாங்கள் என்ன செய்ய முடியும், அண்ட் நாங்கள் எவ்வளோ இண்டஸ்ட்ரிக்கு நாங்கள் சப்போர்ட் பண்ணுறோம். பேசிக்கலி எங்கள் பிரசிடென்ட் சொன்ன மாதிரி நாங்கள் வந்து ஒரு எம்எஸ்எம்இயாக இருந்து we are backbone for any automotive industry or any industries which are running, which controls the G D P of India. So எங்களுக்கு வந்து கவர்மெண்ட் கிட்டேருந்து எங்களுக்கு சப்போர்ட் என்ன எதிர்பார்க்குறோன்னா, எங்களோட ரா மெட்டீரியல் வர்ற ப்ரைஸில் எங்களுக்கு வந்து நிறைய இது இம்ப்ளிகேஷன் டிஃப்ரென்சஸ் இருக்குது. அதனால எங்களால் வந்து வெளிநாட்டிலேருந்து வர்ற பொருளுக்கு எங்களால் கம்பீட் பண்ண முடியல. அதனால எங்களோட இண்டஸ்ட்ரி வந்து இன்றைக்கி நாங்கள் எப்படியோ ஸ்ட்ரகிள் பண்ணி வெளிநாட்டு பொருளுக்கு அகேன்ஸ்டாக நாங்கள் எப்படியோ ட்ரை பண்ணி சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கோம். பட் இன்னைக்கு வந்து பிஐஎஸ் மாதிரி ஸ்டாண்டர்ட்ஸ் எல்லாம் இந்தியாவில் இம்ப்ளிமெண்ட் ஆக போகுது. நம்ம வந்து அதுக்கு அகெயின்ஸ்டாக எங்களால் பொருள் கொடுக்கணும்னா இன்றைக்கி எல்லா மேனுஃபேக்சர் அவங்க எதிர்பார்க்குறது வந்து ப்ரைஸ் கம்பேரிசன். ஸோ நாங்கள் அந்த கம்பேரிட்டிவ் ப்ரைஸுக்கு இப்போ ஹுண்டை இருக்கட்டும், லோக்கல் எந்த கம்பெனியாக இருந்தாலும் அவங்க இன்னைக்கு இம்போர்ட் பண்ணி தான் இங்கே பொருள் எடுத்துகிட்டு வராங்க. அதுக்கு அகெயின்ஸ்டாக இப்போ நாங்கள் சப்ளை பண்ணணும்னா எங்களுக்கு அந்த ப்ரைஸ் ப்ரொடெக்ஷனுக்கு ரா மெட்டீரியல் சப்போர்ட் இல்லை. அந்த ரா மெட்டீரியல் பொருள் நாங்கள் இந்தியாவில் கொண்டு வரணும்னா எங்களுக்கு அதுக்கு டியூட்டி எக்ஸ்சேஞ்ச் நிறைய பெனிஃபிட் வரல எங்களுக்கு. ஸோ அதுக்கு வேண்டிய நாங்கள் சப்போர்ட் வந்து கவர்மெண்ட் கிட்டேருந்து எதிர்பார்க்குறோம் சார். எங்கள் கோ அசோசியேஷன் மூலியமாக நாங்கள் கவர்மெண்ட்டுக்கு ரெப்ரசன்ட் பண்ணியிருக்கோம். பட் அதனால இப்போ என்ன இருக்குன்னா, நாங்கள் வந்து எக்ஸ்போர்ட் பண்ணுறதுக்கு எங்களுக்கு எந்த பெனிஃபிட் கிடையாது. நாங்கள் இம்போர்ட் பண்ணுவோம். இன்னைக்கு சைனா வந்து எல்லா வேர்ல்டுக்கும் அவங்க எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க. ஏன்னா அவங்களோட பெஞ்ச் மார்க் ப்ரைஸ் வந்து அவங்க சிஎம்இ வச்சு லிங்க் பண்ணியிருக்காங்க. பட் எங்களது இந்தியாவில் பார்த்தீங்கன்னா நம்ம எல்எம்இ ஃபாலோ பண்ணுறோம். எல்எம்இ ஃபாலோ பண்ணுறதுனால எங்கள் ரா மெட்டீரியல் ப்ரைஸ் வந்து கம்பேரிட்டிவ்லி டு சைனா எங்களது ஜாஸ்தி. அதனாலே நான் ஒரு கொட்டேஷன் நம்ம கோட் பண்ணால் கூட வெளிநாட்டில் நம்ம ப்ரைஸ் சைனாக்கு மேட்ச் ஆகாது. அதனாலே எங்களுக்கு எக்ஸ்போர்ட்லேயும் பாதிப்பு இருக்குது.
Okay sir.